திருத்தி எழுதாமல் தீர்ப்பு மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வு கிடைக்காது. அதை நாம் செய்தாக வேண்டும். எந்த ஒரு தீர்ப்பும் திருத்தி எழுதப்பட வேண்டும். அப்பதான் அந்த தீர்ப்பு மாறும். திருப்பி அடித்தால் தான் தீர்வு கிடைக்கும். நீ அடிக்கவே இல்லை, சட்ட ஒழுங்கு பிரச்சனையே ஏற்படுத்துற, அப்புறம் எப்படி உனக்கு போலீஸ் உனக்கு பாதுகாப்பா இருப்பா? ஒரு முறை நீ அடிச்சுப்பார், ஒரு முறை திருப்பி தாக்கிப்பார், ஒரு முறை வீடுகளை கொளுத்திப்பார். அந்த சாதிவெறி நாய்கள் எடுக்கிற நெருப்பு மட்டும்தான் குடிசை கொளுத்துமா? நீ எடுக்கிற நெருப்பு எரியாதா? நீ என்ன எடுக்கிற நெருப்புக்கு எரியும் சக்தி இல்லையா? அவன் எடுக்கிற அருவாளை மட்டும்தான் வெட்டுமா? நீ எடுக்கிற கொடுவாள் வெட்டாதா? யோசித்து பாருங்கள். இழப்பு அவனுக்கு உண்டு என்று சொன்னால் அவனுக்கு அச்சம் வரும் தோழர்களே. இந்த வரலாறெல்லாம் அவனுக்கு இழப்பு இல்லை என்பதை காட்டுகிறது. அதனால் அவனுக்கு திமிர் கொழுப்பெடுத்து அலைகிறது, கொழுப்பெடுத்து அலைகிறான். போலீஸ் என்ன சொல்லுகிறான்? ரெவன்யூ என்ன சொல்லுகிறான்? கேட்டால் நீ மைனாரிட்டி என்கிறான். உன்னால் என்ன செய்ய முடியும் என்கிறான். மெஜாரிட்டி பாறாங்கல்லை தூக்கி அடிக்கிறான் என்று சொன்னால் மைனாரிட்டி செங்கக்கல்லை தூக்கி அடிப்போம். நம்மால் முடிந்ததை செய்வோம். சரணைக்கல்லை தூக்கி அடிப்போம். மெஜாரிட்டியாக இருப்பவன் துப்பாக்கி எடுத்து சுடுகிறான் என்று சொன்னால் மைனாரிட்டியாக இருக்கிற நாம் கற்களை எடுத்து வீசுவோமே. கையில் கிடைப்பதையெல்லாம் ஆயுதமாக மாற்றுவோமே. ஆயுததாரியாக மாறாமல் உனக்கு பாதுகாப்பில்லை. நீ தேர்வை ஆயுதக்கிடங்காக மாற்றாமல் உன்னுடைய சந்ததிக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு நீ ஆயுதம் ஏந்தினால்தான் உனக்கு பாதுகாப்பு. உன் மக்களுக்கு அரிச்சுவடி சொல்லும் போதே அம்மா ஆடு என்று சொல்லாதே, ஆ என்பதற்கு அடங்கமறி என்று சொல்லிக் கொடு. ஆமன்னா என்பதற்கு ஆடு என்று சொல்லித்தராதே, ஆயுதம் எடு என்று சொல்லிக் கொடு. ஈ என்பதற்கு இணை என்று சொல்லித்தராதே, இனியும் பொறுக்காதே என்று சொல்லிக் கொடு. உன்னுடைய குழந்தைகளை போராளிகளாக, போர்க்குணம் உள்ளவர்களாக, விடுதலை சிறுத்தைகளாக மாற்றிக்கொண்டே இரு. காக்கி சட்டைகள் நம்முடைய எதிரிகள் என்று காட்டு. இங்கிருக்கிற அரசு நம்முடைய எதிரிகள் என்று காட்டு. அரசுடைய கேந்திரங்கள், அமைப்புகள், அது காவல்துறையானாலும் சரி, நீதித்துறையானாலும் சரி, அல்லது நிர்வாகத்துறையானாலும் சரி, அத்தனையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அரசு அமைப்பை நாம் உடைத்து நொறுக்க வேண்டுமானால் வளர்ந்து வருகிற ஒவ்வொருவரும், பிறந்து வருகிற ஒவ்வொருவரும் பிரபாகரனாக பிறக்க வேண்டும். இந்த இருபத்தி ஆறாம் தேதி சொல்லுகிறேன்.